கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 32ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று கர்த்தர் நம்மை போதித்து நடத்துவதையும் நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுவதையும் நமக்கு ஏற்ற நேரத்திலே ஆலோசனை தருகிறவராகவும் இருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அநேக நேரங்களிலே தேவன் செய்த நன்மைகளை நாம் நினைக்கிறோம். அவர் நமக்கு பாராட்டின கிருபைகளை எண்ணி துதிக்கிறோம். ஆனால் சமயத்திற்கேற்ற சகாயராய் ஏற்ற நேரத்திலே நமக்கு ஆலோசனை தந்து நடத்தினாரே, அதை சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் நமக்கு பாராட்டின கிருபைகள் பெரியது. ஒவ்வொரு நாளும் நாம் வழி தெரியாது செய்வதறியாது திகைத்து நிற்கும் பொழுது அவர் நம்மை போதிக்கிறவராய் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதை நமக்கு காட்டுகிறவராய் இருக்கிறார். ஏனென்றால் அவர் தந்த பரிசுத்த ஆவி நமக்குள்ளே இருக்கிறது. அது நமக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு போதித்து நமக்கு நினைப்பூட்டுகிறதாகவே இருக்கிறது. மற்ற ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகவே நம்மை சரியாய் போதித்து நடத்துகிற தேவனுடைய கரத்தை பற்றி பிடித்து கொள்ளுங்கள். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, தேவனே, என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர் என்று சொல்லுகிறார். நாம் யாரும் கற்று தேறினவர்கள் அல்ல. அறியாத தெரியாத நாட்களிலே நம்மை அவர் பழக்கப்படுத்தினவர் அவர்தான். நம்மை சிறு வயது முதல் நடத்தி வருகிறவரும் அவர்தான். ஆகவேதான் கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் என்று சொல்லி 25ஆம் சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். நாம் கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கும் பொழுது நமக்கென்று அவர் ஒரு வழியை தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார். அந்த தெரிந்தெடுத்த வழியை நமக்கு போதித்து நம்மை செவ்வையான பாதைகளிலே அவர் நடத்த உண்மையுள்ளவராயிருக்கிறார். நம்முடைய இருதயம் தேவனுடைய வார்த்தைகளை காத்து கொள்ளும் பொழுது அவர் நம்மை போதிக்கிறார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நீதிமொழிகள் 4:4 அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவுது என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய இருதயம் தேவ வார்த்தைகளை காத்து கொள்ளும் போது, நம்முடைய இருதயம் தேவ வார்த்தையினால் நிரப்பப்பட்டு இருக்கும் பொழுது தேவன் நமக்கு காட்டுகிற வழி நமக்கு புரியும்படியாகவே இருக்கும். இல்லாவிட்டால் அது புதிராகத்தான் இருக்கும். ஏனென்றால் வலதுபுறமாய் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இப்படியாக செல் என்று சொல்லுகிற தேவ சத்தம் நம்முடைய காதுகளிலே தொனிக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தையை நம்முடைய இருதயத்திலே இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் தம்முடைய வேத வார்த்தைகளின் மூலமாகத்தான் நம்மோடு கூட இடைபடுவார். ஆகவே அப்படிப்பட்ட வார்த்தைகள் நமக்கு தெரிந்திருக்கும் பொழுதுதான் தேவன் பேசுகிறார் என்ற உணர்வு நமக்குள்ளாய் வரும். ஆகவே தெய்வ வார்த்தைகளை அதிகமாய் படியுங்கள், மனனம் செய்யுங்கள். தெய்வ வார்த்தை உங்களில் இருதயத்திலே நிலைத்திருக்கிறதா இருக்க வேண்டும். என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொல்கிறார். ஆகவே ஏசாயா 48:17 புரோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லுகிறார். நாம் எப்படி நடக்க வேண்டும், நமக்கென்று தேவன் தெரிந்தெடுத்த வழி எது என்பது நாம் அறியாத பட்சத்திலே தேவனே நம்மை போதித்து நம்மை நடத்துகிறவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் போதிக்கப்பட்டபடியே விசுவாசத்திலே அவர் காட்டின வழியிலே அவருடைய ஆலோசனையிலே நாம் உறுதிப்பட்டு ஸ்தோத்திரத்தோடு கூட நாம் இன்னும் அதிலே பெருகிறவர்களாய் இருப்போம். உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருக்கும் என்று ஏசாயா சொல்லுகிறார். நாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டு நடத்தப்படும் பொழுது நம் சந்ததிகளையும் நம்முடைய பிள்ளைகளையும் அவர் போதித்து தேவ சமாதானத்தினால் நிரப்பி நடத்த உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையில் என்னை நடத்தும் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை சுற்றி நிற்கிற எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக உம்முடைய பிள்ளைகளை நீ நேர்த்தியாய் போதித்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆலோசனையில் ஆச்சரியமானவர், சமயத்திற்கேற்ற நல்ல சகாயராய் கூட இருந்து ஆலோசனை கொடுத்து கர்த்தர் போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டி நடத்துங்க. உடைய கரம் கூட இருப்பதாக. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.